ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, சிம்பிளாக குயிக்காக ரொம்ப ஃபாஸ்ட்டாக சீக்கிரமாக எப்படி சிக்கன் கிரேவி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சிக்கன் கிரேவி எப்படி சமைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு தேவையானது நம்ம வந்து ஒரு 4-5 பீஸு தான் வந்து வெங்காயம் எடுத்து கட் பண்ணுறோம். ஸோ ஆல்ரெடி இப்போ வெங்காயம், வெள்ளை பூண்டு, ஸோ அது கூட வந்து கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகாலாம் நம்ம ஆல்ரெடி வந்து கட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ இது மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து சிக்கன் பண்ணுறதுக்கான பிரியாணி மசாலா தேவையான ஸோ கிராம்பு, பட்டை, மிளகு, சோம்பு, சீரகம், ஸோ இது எல்லாம் போட்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம வந்து தாளித்து ஸோ ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ அதில் வந்து நம்ம வந்து இந்த வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு அது கூட வந்து இந்த பச்சை மிளகா அதிகமாக வந்து நீங்கள் வந்து எந்த சாப்பாடு செஞ்சாலும் வந்து மெயினாக வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரொம்ப அதிகமாக சேர்த்துக்குங்க. உணவில் வந்து எந்த சாப்பாடு நீங்கள் செஞ்சாலும் சரி பூண்டு நிறையா சேர்த்து சாப்பிடுங்க. அது வந்து உங்களுக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, ஆரோக்கியமானது. அதே மாதிரி எந்த சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டாலும் வீட்டில் சாப்பிட்டாலும் சரி, வெளியில் கடையில் சாப்பிட்டாலும் சரி, ஒரு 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 மணி நேரம் இல்லை ஒரு அரை மணி நேரம் நடங்க, அது உடம்புக்கு நல்லது. இப்போ வாங்க நம்ம வந்து தாளிச்சிட்டோம், அதை வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து எல்லாம் கட் பண்ண எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்குறோம். ஸோ இப்போ நம்ம வதக்கி முடிச்சுட்டு ஸோ அடுத்து வந்து நம்ம வந்து தக்காளி இதெல்லாம் போட்டு கிண்டிட்டு சிக்கன்லாம் போட்டு நம்ம வந்து மசாலா போட்டு கிண்டி வச்சுருக்கோம். ஸோ ரெடி பண்ணி, ஏன்னா சிக்கன் போடுறதெல்லாம் வந்து நிறையா வீடியோ போட்டோம். இது தொடர்ந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டுருந்தோம்னா ரொம்ப லென்த்தாக வந்து போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து சிக்கன், தக்காளி, மசாலா எல்லாம் போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம். ஸோ மிக்ஸ் பண்ணி கிண்டி விட்டுருக்கோம். எல்லாம் மிக்சிங் ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பீஸ் தக்காளி, கொத்தமல்லி, அதே மாதிரி புதினா, கருவேப்பிலை, இது எல்லாம் போட்டு நம்ம வந்து சட்னி மாதிரி வந்து அரைச்சி வச்சுருக்கோம் மிக்சியில். ஸோ இப்போ அதையும் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்குவோம். இது கூட வந்து ஊற்றிட்டு ஸோ கிரேவி தொக்கா வந்து அப்போ தான் நமக்கு வந்து நல்லா கிடைக்கும். ஸோ இதுதான் அது நம்ம சட்னி மாதிரி அரைச்சி வச்சுருந்தது. ஸோ இதை நம்ம ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி ஸோ இதை வந்து நம்ம வந்து கிண்டி விட்டு அப்படியே கொதிக்க விட்டுருவோம். இந்த தக்காளி நம்ம அரைச்சி ஊற்றுறதுனால ஸோ இதுலேயே வந்து நமக்கு தேவையான தண்ணி கிடைக்கும். ஸோ அதனால் ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப தண்ணி ஆயிரும், நமக்கு எதிர்பார்த்த மாதிரி சிக்கன் கிரேவி தொக்கு மாதிரி கிடைக்காது. ஸோ அதனால் வந்து இதை மட்டும் ஊற்றிட்டு மூடி போட்டு விட்ருங்க. அவங்களுக்கு வேணுன்ற கிரேவி தொக்கு வந்து சிக்கன் கிரேவி வந்து அழகாக பாருங்கள். ஸோ இந்த மாதிரி லெவலில் வந்து உங்களுக்கு வந்து கொதிச்சோன்னா ஸோ இது மாதிரி கிடைக்கும். இப்போ வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு, எடுத்து சாப்பிட்லாம். ஸோ வாங்க எடுத்து பார்க்கலாம். நம்ம வந்து எடுத்து தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ வந்து கொதிக்க விட்டோம், கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுக்க போகிறோம். எடுத்து இறக்குவோம். ரொம்ப அருமையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது நம்ம சீக்கிரம் இது மாதிரி பண்ணுறதுனால நம்ம குயிக்காக ஃபாஸ்ட்டாக சீக்கிரமாக பண்ணலாம். ஸோ வீடியோ எனக்கு நிறைய பேர் பார்த்து சப்போர்ட் பண்ணிங்க, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. நிறைய பேர் வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து நான் போடக்கூடிய நல்ல வீடியோலாம் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து அடுத்து நீங்கள் வந்து எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க, இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன திருப்தி, ஸோ பார்த்ததில் என்ன திருப்தியாக இருக்குது, ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் தெரிவிங்க. அடுத்து எப்படி என்னென்ன ஃபுட்டு வீடியோ போடலாம், அவங்க உங்களுடைய கருத்தையும் வந்து நிறைய குறை கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். ஸோ கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்து அதுபடி நம்ம வந்து செய்வோம் மக்களே. ஓகே, எல்லாருக்கும் நன்றி, பாய்.